எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு புரியாத புதிர். ஆ தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது! அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். ரோமர் பதினொன்று முப்பத்தி மூன்று. கல்வியில் சிறந்த கல்வியாற்றல் கொண்ட கௌபர் என்ற கவிஞர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் வாழ்க்கையில் மிகவும் விரக்தி அடைந்து மிகவும் சோர்ந்து போனார். ஒரு நாள் வாடகை வாகனம் ஒன்றை வரவழைத்து ஓட்டுநரிடம் தன்னை லண்டன் பாலத்திற்கு அழைத்து செல்லும்படி கூறினார். நகர் முழுவதும் மூடு பனி அடர்த்தியாக பரவியிருந்தது. அதை சற்றும் பொருட்படுத்தாமல் அவரது பயணத்தை துவங்கினார். கொஞ்ச தூரம் வந்த பின்னர் முன்னேற முடியாமல் பாதையை கண்டு கொள்ள கூடாமல் தடுமாறினார்கள். ஓட்டுநரும் கவிஞர் குறிப்பிட்ட பாலத்தை அடையும்படி அவர் ஏறக்குறைய இரண்டு மணி நேரம் முயற்சித்தார். அப்பொழுதுதான் எங்கோ ஒரு மூலையில் நான் வழி தவறி நின்று கொண்டிருப்பதை கண்டுபிடித்தார். தன்னுடைய பல ஆண்டு அனுபவத்தில் கண்டிராத இத்தகைய தடுமாற்றம் அவருக்கு புரியாத புதிராக இருந்தது. இனிமேலும் முயற்சி செய்வதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கும்படி வேறு வழியில்லாமல் தன் இயலாமையை எடுத்துரைத்தார் ஓட்டுநர். ஓட்டுநரின் வார்த்தையால் சலிப்படைந்த கௌபர், வீட்டிற்கு போகக்கூடிய வழியையாவது உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டாராம். என்னால் இயன்ற மட்டும் முயற்சி செய்து சீக்கிரமாய் உங்களை வீட்டில் சேர்க்க பிரயாசப்படுகிறேன் என்று அந்த ஓட்டுநர் உறுதியளித்தார். சுமார் ஒரு மணி நேரம் அவர் கடினமாய் முயற்சி செய்து கௌபரை பத்திரமாய் வீட்டில் சேர்த்தார். கௌபர் தனது பயணத்திற்குரிய கட்டணத்தை அந்த வாகன ஓட்டுநரிடம் விசாரித்தார். அதற்கு அவரோ, தங்களை குறிப்பிட்ட இடத்தில் சேர்க்க இயலாத எனக்கு கட்டணம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டாராம். அதற்கு கௌபர், நான் இந்த நிமிடம் உயிரோடு இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியம் என்றாராம். அதை கேட்ட வாகன ஓட்டுநருக்கு ஒன்றும் புரியவில்லை. திரு திருவென விழிக்க கவிஞர் தொடர்ந்து சொன்னாராம், என் உயிரை மாய்க்கும்படிதான் நான் லண்டன் பாலத்திற்கு செல்ல வேண்டும் என்று தீர்மானித்திருந்தேன். ஆனால் தேவனோ அற்பமான மூடுபனியின் மூலமாக வழியை அடைத்து என் தீர்மானத்தை கைவிட செய்து இப்பொழுதை என்னை புதிய மனிதனாக மாற்றிவிட்டார். அதற்கு உதவியாயிருந்த உனக்கு எனது நன்றி. அதோடு இந்த வாகன கட்டணத்தையும் நீ பெற்றுக்கொள் என்று சொன்னாராம். வீட்டினுள் நுழைந்த கௌபர் நன்றி பெருக்கோடு ஆண்டவரை மனதார துதிக்க ஆரம்பித்தாராம். ஆண்டவரே, உமது வழிகள் ஆராயப்படத்தக்கவைகள் அல்ல, என்று ஆச்சரியத்தோடு ஆண்டவரது சித்தத்தை நினைத்து மனதில் துதித்தாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதவசனம் சொல்லுகிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். நமது சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டு மேலான சிந்தனைகளை நம் ஒவ்வொருவர் மேலிலும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நமது சொந்த விருப்பத்தின்படி செய்யாமல் ஆண்டவருடைய கரத்தின் கீழ் நாம் அடங்கி இருக்கும்போது நம்மை உயர் ஸ்தலங்களில் அமர்ந்திருக்க அவர் செய்வார். ஆகவே நமக்கு இருக்கிற ஒரு சிறிய அறிவை கொண்டு நாம் சுய சித்தத்தின்படி செய்யாமல் ஆண்டவர் தீர்மானித்து, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும் என்று நாம் ஜெபிக்கும்போது நம் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி அவருக்கு பிரியமான வழியில் நம்மை வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நமது எண்ணங்கள் வீண், ஆண்டவருடைய எண்ணங்களே நமது வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். மனிதனின் எண்ணங்களை தமது உயர்ந்த நோக்கத்தின்படி தலைகீழாக திருத்தி அமைக்கிறதில் நிபுணர். நம்மை படைத்து அண்ட சராசரங்களையும் படைத்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற நம்முடைய தேவன் ஒருவர் மாத்திரமே. ஆகவே நமது வழிகளை அவரது கரத்தில் அர்ப்பணிப்போம். நம்மை ஆண்டவர் எடுத்து உயர்த்தி பயன்படுத்துவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது வழிகள் ஆராயப்படத்தக்கவைகள் ஆண்டவரே, புதிரான புதிர், எங்களால் உமது வழிகளை அறிந்து கொள்ள முடியாது. ஆனாலும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கரம் பிடித்து உம்முடைய சித்தத்தின்படி நடத்தி செல்கிறீர் ஆண்டவரே. பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது ஆண்டவரே, ஒரு சாதாரண மூடு பணியைப் போல சில தடைகளை கொண்டு வந்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி ராஜாவின் கையில் நீர்க்கால்களை திருப்புவது போல ஆண்டவரே எங்களது வாழ்க்கையை திருப்பி வழி நடத்தி செல்கிறீர். அதற்கு எங்களை அர்ப்பணிக்க பலன் தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.